அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. நம்ம எப்போவுமே யூஸ்வலாக ஒரே மாதிரியான ஸ்வீட் செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம வெல்லம், அவல், தேங்காய், வேர்க்கடலாம் வச்சு ஜூஸியாகவும் கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கிற மாதிரி ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை அவல், சிகப்பு அவல், எந்த அவல் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ ஸ்லோவில் வச்சு இந்த அவலை கொஞ்சம் நல்லா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். இது மொறுமொறுப்பாக ஆகிற அளவு நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு கப் அவலுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்ல வேர்க்கடலையாக கொஞ்சம் சொத்தை இல்லாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக வறுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சு நல்லா நான் மொறுமொறுப்பாக ஆகிற அளவு நான் வறுத்து எடுத்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஆற வச்சு தோல் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நாம் வறுத்து வச்ச அவலும் கொஞ்சம் நல்லா ஆறிச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக கையில் நம்ம உடைக்கும் போதே நல்லா பவுட்ரு ஆகுது பாருங்கள். நான் வேர்க்கடலையும் நல்லா நான் தோல் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த அவலை கொஞ்சம் நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் அவலை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை இந்த பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை வெறும் பல்சு பட்டனில் போட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் நம்ம வேர்க்கடலை தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் பல்சு பட்டனில் இது போல் பவுட்ரு பண்ணிக்கோங்க. நம்ம அவுள் பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய இதிலே நம்ம இந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். நான் இதில் அரை கப்பு தேங்காய் வச்சுருக்கேன். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு ஒயிட் பார்ட் மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் துருவின தேங்காய் போல் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இதையும் நான் பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் துருவின தேங்காய் போல் கொஞ்சம் நல்லா நான் பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஒரு மூணு ஏலக்காவை இதில் போட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் மெல்ட் ஆன உடனேயே நான் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். உங்களுக்கு திராட்சை வேணும்னா திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைனா பாதாம் வேறு எதனா நட்ஸு வேணும்னா கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பை இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவை பேனை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காவையும் நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதே கடாயில் நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். வெல்லம் நீங்கள் கொஞ்சம் பொடிசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். இதில் ஒரு டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வருது. இந்த வெல்லத்தில் உங்களுக்கு மண் கல் ஏதாவது இருக்கும்னு நீங்கள் டவுட் பட்டீங்கன்னா இந்த வெல்லத்தை கொஞ்சம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடியில் மண் ஏதாவது இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கொதி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கொதி வருது. நம்ம ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உங்களுக்கு திக்காகிடும். இது கொஞ்சம் திக்காகிற நேரத்தில் நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு. இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் நீங்கள் முந்திரி பருப்பு பொடிசாக கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இல்லைனா வேறு ஏதாவது நட்ஸு வேணும்னா கூட நீங்கள் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துருக்கேன். நல்லா நமக்கு திக்காயிடுச்சு. இது கொஞ்சம் ஓரமாக எடுத்து நீங்கள் இதை உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பால் போல் உங்களுக்கு பிடிக்க வரணும். பாருங்கள், இது போல் பால் போல் உங்களுக்கு பிடிக்க வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு வச்சது நல்லா ஆறிடுச்சு. உங்களுக்கு இது போல் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா இது நல்லா ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு வரும். இது நீங்கள் அப்படியே சாப்பிட்ணுன்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இது போல் பால் போல் லட்டு போல் நீங்கள் செய்யணும்னா கூட இது போல் லட்டு போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு நல்லா நம்ம அவுள் சேர்த்துருக்கிறதுனால இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு லட்டு போல் உங்களுக்கு சூப்பராக ஈஸியாக பிடிக்க வந்துடும். பாருங்கள், இது போல் நீங்கள் லட்டு போல் சாப்பிட்ணும்னாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இது போல் கேக் செய்கிற மோல்டு, இல்லைன்னா கிண்ணம், இல்லைன்னா குக்கி செய்கிற கட்டரு, இல்லைன்னா மூடி ஏதாவது இருந்ததுன்னா இப்போ இந்த மூடியில் பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா அழுத்திட்டு இது நீங்கள் தலைக்கீழாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு ரவுண்டு ஷேப்புக்கு சூப்பராக வந்துடும். இப்போ இதை நான் தட்டி காமிக்கிறேன்.
பாருங்கள், சூப்பராக நமக்கு ரவுண்டு ஷேப்புக்கு நமக்கு இது போல் வந்துச்சு. நீங்கள் சென்டராக முந்திரி வைக்கணும்னா கூட நீங்கள் வச்சு இது போல் நீங்கள் ஷேப்பாக நல்லா செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது போல் நம்ம இந்த கேக் செய்கிற மோல்டில் கொஞ்சம் நல்லா அழுத்திக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஷேப்பாக நமக்கு வரும். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு அழுத்தி விட்டுட்டு இப்போ இதை நம்ம தட்டலாம். இது ஈஸியாக நமக்கு எடுக்க வந்துடும். பாருங்கள், மாஷால்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ, ஹார்ட் ஷேப் வேணும்னா ஹார்ட் ஷேப் செஞ்சுக்கலாம். எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது போல் குக்கி செய்கிற மோல்டில் நீங்கள் சென்டராக இது மேலே முந்திரி பருப்பு வைக்கணும்னா கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இது போல் கொஞ்சம் நல்லா உள்ளே வச்சு நல்லா நீங்கள் அழுத்தி விட்டுருங்க. லாஸ்ட்டாக நம்ம இந்த மோல்டை நம்ம எடுத்தோம்னா நமக்கு நல்ல ஷேப்பாக நமக்கு வந்துடும். இது சூப்பராக நமக்கு எடுக்க வந்துடும். பார்த்தீங்களா, மாஷால்லா எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம ஒரு ஸ்வீட் செஞ்சிட்டோம். கிட்ட சிலிக்கான் மோல்டு இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக ஒரே நேரத்தில் இதை செஞ்சு நீங்கள் தலைக்கீழாக கொட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா இது போல் இந்த ஷேப்புக்கு உங்களுக்கு வந்துடும். இந்த ஷேப்புக்கு இந்த ஷேப்புக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வெல்லம், வேர்க்கடலை, அவல், தேங்காய்லாம் வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக ஸ்வீட் செஞ்சிட்டோம். இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜூஸியாகவும் உள்ளே நீங்கள் கடிக்கும்போது நல்லா உங்களுக்கு வேர்க்கடலை முந்திரிலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும்னாலும் அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது செஞ்சு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு நீங்கள் எந்த ஷேப்புக்கு வேணாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்வீட்டு, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். நீங்கள் இதுக்கு வெள்ளை கலர் அவல் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட சிகப்பு கலர் அவல் இருந்தால் கூட நீங்கள் சிவப்பு கலர் அவல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.